வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு தமிழகத்தில் கரண்ட் ட்ரெண்டிங்கான டாபிக்னு பார்த்தீங்கன்னா george ponnaiah இருக்கார்லங்க, இவரோட டாபிக் தான். இவர் ரீசெண்டாக நடந்த ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு நிறைய கருத்துக்களை தெரிவித்தார் பொது வெளியில். அதில் நிறைய கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால அதில் உண்மைத்தன்மை என்னவா இருக்குது? உண்மையிலேயே george ponnaiah அவர்கள் அப்பேற்பட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தாங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமனை பகுதி இருக்குல்லங்க, அங்கே கடந்த 18ஆம் தேதி ஒரு போராட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இதில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ அமைப்பினரும் ஒன்றா சேர்ந்தாங்க. சிறுபான்மை சமூகத்தினரின் உரிமை மீட்பு அப்படின்ற கோஷத்தை முன்னிறுத்தி தான் அந்த போராட்ட களம் முற்றுமுழுதாக செயல்பட்டு இருந்துச்சு. இந்த போராட்டத்தோட அல்டிமேட் எய்ம் ரெண்டுங்க. அதில் ஒன்று முதல்ல சொன்ன மாதிரி சிறுபான்மை மக்களுக்கான உரிமை மீட்கிறது. ரெண்டாவது, ஸ்டான் சாமி இருக்கார்லங்க, சமீபத்தில் புயலை கலப்பின விஷயம், அவரோட சிறை மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்றது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களோட செகண்ட் அல்டிமேட் கோலாக இருந்துச்சு. ஜனநாயக கிறிஸ்தவ பேரவை அமைப்பு இருக்குல்லங்க, இதோட ஆலோசகர் தான் பாதிரியார் george ponnaiah. இவர் அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாரு, நிறைய பேசினாருங்க. இவர் சாதாரணமாக பேசியிருக்கலாம், ஆனால் நிறைய சொற்களை மேடையில் இருக்குன்னு கூட பார்க்காம பிரயோகப்படுத்தியிருக்காரு. அதுவும் ஆளும் தரப்புல இப்போ இருப்பாங்களே அவங்கள டைரக்டாக சாடுற மாதிரி பேசியிருக்காருங்க. நிறைய சர்ச்சை கருத்துக்கள் உள்ளே இருக்கு. என்னடா சர்ச்சை கருத்துன்னு சொல்கிற, வேற எந்த பிரிவுக்குன்னா சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நாம் இதுக்கு முந்தைய வீடியோக்களையும் பண்ணதில்லை, இதுக்கப்புறம் பண்ண போகிறது கிடையாது. நான் அவரோட ஃபுட்டேஜஸ் மொத்தமாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அவர் பேசினதெல்லாம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே மக்கள் முடிவு பண்ணலாம், இவர் சொன்னதெல்லாம் சர்ச்சைக்குரிய கருத்தா இல்லைனா ஸ்டேஜில் பேசக்கூடிய கருத்து தான், பிரச்சனை இல்லை அப்படின்றத. மொதல் கருத்து இவர் சொல்லியிருந்தது ஸ்டேஜில், சிறுபான்மையின மக்களுக்காக யாருமே வரமாட்டீங்க, விடியலை தரோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஜெயிச்சு நீங்கள் தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கீங்க, ஆனால் விடியல் எங்களுக்கு வரவே இல்லையன்ற மாதிரி ஒருமையிலையும் பேசியிருந்தார்.
பீட்டர் அல்போன்ஸ் ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையா, நல்ல ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர். சிறுபான்மை அமைச்சர் ஜிஞ்சி மஸ்தான், சேகர் பாபு வந்து வர தெரியுதா? நீங்க ரெண்டு பேரும் ஏன் வரல எங்களுக்குடைய பிரச்சனையை கேட்கறதுக்கு? சிறுபான்மை மக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்ற இந்த மாவட்டத்திலே சிறுபான்மை மக்களுடைய குறைகளை கேட்க சிறுபான்மை ஆணைய தலைவர் எங்கே, சிறுபான்மை அமைச்சர் எங்கே? பதில் சொல். ஸ்டாலின் தான் வாராரு, விடியலை தான் தாராரு, ரொம்ப நல்லது. ரிங் டோன்ல எல்லாம் திமுக காரங்க தான் வச்சாங்க. விடியல் எங்கடா எங்களுக்கு கொடுத்தீங்க? 60 நாள்ல எங்களை போராட்ட களத்துல கொண்டு விட்டுட்டீங்களே இல்லையா? பதவியேற்று 60 நாள்ல.
உங்களுக்கு என்ன, நாங்க எவ்வளவு உழைச்சோம். வாட்ஸ்அப்ல எல்லாம் எனக்கு வந்த RSS காரனுடைய கெட்ட வார்த்தை. நான் ஆஸ்பத்திரியில் கிடக்க ஒரு பிஜேபி காரன் ஃபோன் பண்ணி சொல்றான், ஃபாதர் உங்களுக்கு 2 கிட்னியை ஃபெயிலியர் ஆமே, அதனால 2 கிட்னி தரட்டா, நான் உன் கிட்னியை கொண்டு நாய்க்கு போடுறா அப்படின்னு. அந்த அளவு எங்க மேல வெறுப்பு வர காரணம் என்ன? அப்படி SDPI Zulfikar அலிக்கெல்லாம் தெரியும்.
மாநில அரசு சார்ந்த சர்ச்சைக்குரிய கருத்தா அப்படியே மத்திய அரசு கிட்ட போங்களேன். பிரதமர் மோடி அண்ட் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்க ரெண்டு பேரோட பெயர்களை, அதான் மோடி அமித்ஷா அப்படின்ற பெயர்கள் இருக்குல்ல, இதை அந்த கட்சியை சேர்ந்தவங்களே வைக்க மாட்டாங்க அவங்களோட குழந்தைங்களுக்கு. அந்தளவு மோசமான பெயர்கள் இது. அவங்களோட கடைசி காலம் நல்லாவே இருக்காது அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு.
ஸ்டான் சாமின்னு போடு, அது வரலாற்று பெயர். அவருக்கு நோபல் பரிசு கிடைக்க போகுது. ஐக்கிய நாடுகள் சபை இன்றைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு மோடிக்கு. நிச்சயமாக நோபல் பரிசு கிடைக்கும் போது அது மோடியுடைய அமித்ஷாவுடைய மூஞ்சில உலக நாடுகள் காரி துப்புகின்ற நிகழ்ச்சியாக இருக்கும். போடு ஸ்டான் சாமின்னு போடு. ஒரு தாத்தா சொன்னார், மோடி இன்னும் அமித்ஷா இன்னும் எந்த நாய்க்காவது பேர் போடுவீங்களா நான் கேட்டேன். ஸ்டான் சாமி இப்பதான் இறந்தார், போடுறோம். எங்கேயாவது பிஜேபி காரனுடைய பிள்ளைகளுக்கு மோடின்னு பேர் வச்சிருக்கேன்னு வைக்க மாட்டான், அசிங்கமான பேர் அது. அமித்ஷா வைப்பான் RSS அசிங்கமான பேர். ஸ்டான் சாமி இனி உலகத்திலே பிறக்கின்ற குழந்தைகளுக்கு ஸ்டான் சாமின்னு பேர் வைப்பாங்க. அவர் சாக மாட்டார், வாழ்வார். கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இல்லையா? மோடியுடைய கடைசி காலம் மிக மிக பரிதாபமாக இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாம் நம்புகின்ற கடவுள் உயிரோடு இருக்கிறார் என்றால் அமித்ஷா மோடிகளை எல்லாம் நாயும் புழுக்களும் சாப்பிடுகின்ற நிலையை வரலாறு காண வேண்டும். வரலாறு காணும். எங்களுடைய சாபம் உன்னை அழிக்கும், நிர்மூலமாக்கும். இந்த அளவு சிறுபான்மை மக்களுக்கு கொடுமை தருகின்ற
மூணாவது கருத்து, திமுக எப்படியாவது ஜெயிச்சிடணும் தேர்தலில் அப்படின்றதுக்காக நாங்கள் வீதி வீதியாக போயிட்டு ஓட்டு கேட்டோம். நாங்கள் திமுகவினர் கூட நுழைய முடியாத பல இடங்களில் போய் திமுகவை தான் நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எங்களோட விசுவாசிகள் கிட்ட கேட்டோம் அது இதுன்னு இவர் சொன்னாருங்க.
நாங்க அவங்க எம்எல்ஏக்கள் போக முடியாத ஊர்களுக்கு நாங்க போனோம். அங்க உள்ள அருட்தந்தைகளை சந்தித்தோம், கடலோர மக்களை சந்தித்தோம். இந்த தடவை ஓட்டு போடுங்க, திமுக வரட்டும் ஆட்சிக்கு, நம்முடைய கஷ்டம் எல்லாம் போய்விடும், வேற எதுவும் பார்க்காதுங்க. எம்எல்ஏக்கள் போக முடியல, நாங்க போனோம். அதனால எனக்கு நியாயம் இருக்கு, நான் சொல்றதுக்கு. ஏன் வரல நீங்க? ஏன் பயப்படுறீங்க? கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்காக குரல் கொடுக்க உன்னை தடுத்தது யார்? அதான் சொன்னாங்க, குமாரதாஸ் இல்லையே, ஆல்பின் இல்லையே. உண்மைதான்.
நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க. மிச்சம் நாங்க 4-5 பேர் இருக்கிறோம், நாங்க ரெடி. நாங்களும் ஸ்டான் சாமியை போல ரெடி தான் போறது. எங்களுக்கு குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் ரெண்டாவது தான் கிடையாது, மொத்தம் அதுல விட்டுட்டு வந்துட்டோம் ஸ்டான் சாமியை போல.
இப்படியே பேசிக்கிட்டே வந்தவர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கார்லங்க சேகர் பாபு அவர்கள், இவரை சீண்டி பார்க்குற மாதிரியும் ஒரு சில கருத்துக்களை தெரிவித்தார். அது கூடவே சேர்த்து நீங்க ஜெயிச்சது சிறுபான்மையினர் போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னார்.
சேகர் பாபுக்கு ஒண்ணு சொல்றேன், நீ எத்தனை கோயிலுக்கு குடமுழுக்கு கொடுத்தாலும், மனோ தங்கராஜுக்கும் சொல்றேன், எத்தனை கோயிலுக்கு போய் நீங்க துணி உடுக்காம சாமி கும்பிட்டாலும் ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான் உங்களுக்கு. கரெக்ட். ஒரு ஓட்டு எண்ணி நாங்க லிஸ்ட் வச்சிருக்கோம். ஒரு ஓட்டு மண்டக்காட்டம்மனுடைய பக்தர்களும் உனக்கு தர போறதில்லை, இந்துக்களும் தர போறதில்லை. நீங்க ஜெயித்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதுங்க. உங்களுடைய திறமையை வச்சு ஓட்டு நீங்க வாங்கல. அது எல்லா எம்எல்ஏ கிட்டையும் சொன்னேன், பிரின்சிபல்கிட்டையும் சொன்னேன். உங்களுக்கு போட சொன்னது யாரு? எங்கள் ஆயர்கள் எங்க கண்ணு அசைப்பாங்க? இந்த கிறிஸ்தவ ஊழியர்கள் பெந்தேகோஸ்து ஊழியர் வீடு வீடா போய் சொல்லுவாங்க.
இந்த 4 கருத்துக்களை கூட விட்டுருங்க, அஞ்சாவது ஒரு கருத்து தெரிவிச்சாருங்க. அது இப்போ இந்தியா முழுக்க பெருசாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய சர்ச்சை கருத்தாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. பாரத மாதா, பூமாதேவி, செருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாருங்க அவர்.
காந்தி, எம்ஆர் காந்தி, நம்ம பிள்ளைகள் எழுதி காந்தியை போல இருக்கிறான், பழைய சட்டையை தான் உடுத்திருக்கிறாரு, செருப்பு போட மாட்டார். ஏன்னா பூமாதேவியை செருப்பு இல்லாத செருப்பு போட்டு மிதிக்க மாட்டாங்க. பாரத் மாதாக்கு மேல சவுட்டு பட்டுறக்கூடாது செருப்பு. நம்ம ஷூ போடுறோம் எதுக்கு? பாரத் மாதா கிட்ட உள்ள அசிங்கியம் நம்ம கிட்ட தொத்திடக்கூடாதுன்னு நம்ம செருப்பு போடுறோம். இந்த பூமாதேவியால நமக்கு சொறி சிரங்கெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு இலவச செருப்பு கொடுத்துட்டு, இந்த பூமாதேவி ரொம்ப டேஞ்சரஸ் ஆளு, சொறி பிடிக்கும், சிரங்கு பிடிக்கும், அதனால ஒரு செருப்பு போட்டுக்கன்னு போட்டேன். இவரு செருப்பு போட மாட்டார். பாரத் மாதாக்கு மேல எப்படி செருப்பு வச்சு சவுட்டுது?
கேட்கவே பகீர்னு இருக்கல. இது மட்டும் இல்லை, மேடை நாகரிகம் தவறியும் அவர் இந்த போராட்டத்தில் பேசி இருந்தாங்க. அதுக்கான சான்றா இந்த காட்சியை பாருங்க.
இந்த குமரி மாவட்ட கிறிஸ்தவ இஸ்லாமிய சமூகம், இந்த சமூகத்தை அழிக்கலாம் என்று நினைத்தால் உங்களால் முடியாது. அழகா சொன்னார் இஸ்லாமியர்கள், எங்க முடிய உதிரத்தை கூட ரோமத்தை இல்லை, எங்க பாஷை எங்க மயிரை கூட நீ பிடுங்க முடியாது, அதான் அர்த்தம். அதெல்லாம் தமிழ் பைபிள்ல இருக்கு. எங்க ஒரு மயிரை கூட நீ பிடுங்க முடியாது. ஃபாதர் இப்படி சொல்றான்னு பழைய ஆட்கள்லாம் பேசுற நல்ல வார்த்தை தான் இந்த வீடுகள். நாங்க வந்து மெஜாரிட்டி 42% இருந்தோம். நான் எல்லாம் இப்போ 62% தாண்டியாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனா 70%. ஆனால் நாங்க வளர்ந்துகிட்டு தான் இருப்போம், நீ தடுக்க முடியாது.
அதை வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இந்து சகோதரர்களுக்கு நம்ம சொல்ல விரும்புறோம். அது RSS யாரும் சரி, பிஜேபி காரனாலும் சரி, எங்களுக்கு கவலையே கிடையாது.
எம்எல்ஏ MR Gandhi அவர்கள் யாருமே மறந்துருக்க மாட்டோம். இவர் நாகர்கோயில் தொகுதியில் கரண்ட் பாஜக எம்எல்ஏங்க. ரொம்ப வருஷமாக போராடினார் ஜெயிக்கிறதுக்காக, எப்படியாவது எம்எல்ஏ ஆயிடணும்னு சொல்லிட்டு. அந்த கனவு கிடச்சா நிறைவேறிடுச்சு. இவர் அங்கே இருக்க மக்கள் பல பேரும் நல்லவர் தான் சொல்கிறாங்க. இவர் சாதாரணமான வெற்றி பெறலை, இவர் அங்கிருந்த கிறிஸ்தவ மக்களுக்கு பணம் கொடுத்து தான் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காருன்னு பொது மேடையில் இவர் சொல்கிறாருங்க george ponnaiah அவர்கள். அது மட்டும் இல்லை, ஒரு கலவரம் நடக்கிறதுக்கு காந்தி அவர்கள் தான் காரணமாக இருந்தார்னு பயங்கரமாக பேசியிருந்தார்.
ஆனா நீ யாரை ஜெயிக்க வச்சிருக்கிற? MR Gandhi. இந்த ஆளை பற்றி தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியும். அவர் காங்கிரஸ்ல இருந்தவர். அவர் என்ன சொன்னார்? கடைசி கிறிஸ்தவ ஏரியாக்கள்ல போய் 2000 ரூபாய் கொடுத்து, எனக்கு கடைசி ஆசை நான் எம்எல்ஏ ஆகணும், நாங்க ஆடார், ஆனாலே இன்னும் கட்டு காலவாரியாருங்க அழுதாரு. நீ நாடாரா? நாடானுக்கு புத்தி உண்டா? அங்க உள்ள கிறிஸ்தவ நாடா? சரி, நம்ம ஆள் வரட்டு. வந்துட்டு யார் இந்த MR காந்தின்னு தெரியாது. 1982 மண்டைக்காட்டிலே நடைபெற்ற முதல் மத கலவரம் 1982. நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க, என்னை விட சீனியருக்கு தெரியும். 7 மீனவர்கள் குளச்சலிலே மண்டைக்காட்டிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த கலவரத்திற்கு காரணகர்த்தாவாகிய MR Gandhi வரலாறு சொல்லும். 7 சடலங்களை நாகர்கோவில் மருத்துவமனையிலிருந்து சுமந்து கொண்டு மண்டைக்காட்டுக்கு பவனியாக போன கூட்டத்திலே நான் உண்டு. அந்த MR காந்திக்கு நீ நாடார்னு ஓட்டு போட்ட அந்த MR Gandhi அருமனையில என்ன சொல்றாரு? நான் இந்து, நாகர்கோயில்ல நாடார், நீ இங்க இந்து. அப்படிதான் சுரேஷ் ராஜன் தோற்கடிச்சான்.
இந்த சர்ச்சை கருத்துக்கள் பட்டியலில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போதைய தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் இருக்கார்லங்க மனோ தங்கராஜ் அவர்கள். அண்ட் இவர் கூட சேர்த்து ஒரு சில திமுகவினர்னு பலர் மேல விமர்சனங்களை முன் வச்சாரு.
மனோ தங்கராஜன் போறாரு. இந்த மனுஷன் ஒரு சட்டை போட்டுக்கிட்டு போக கூடாதா? குளத்துல இருந்து குளிச்சுக்கிட்டு வந்தவனை போல ஒரு டவலும் போட்டு நம்ம கோயிலுக்கு எவனாவது வந்தா விடுவோமா? கிறுக்கு ஒருத்தன் வந்திருக்கான் வெளியே போன்னு சொல்லுவான். அப்படிதானே? உனக்கு தான் அதுல நம்பிக்கை இல்லையா? நீ வெளியே நில்லு, நீ தாணுமாலை சாமிக்கு காணிக்கையை போட்டுக்கிட்டு போ, வெளியே நில்லு. நீ சீலை உடுக்காம நீ அந்த கோயிலுக்குள்ள எங்களுக்கு அவமானம் இல்லையா இருக்கு? ஒன்னு சட்டை போட இல்ல படிச்சு தந்த மதம் இந்த கிறிஸ்தவ மதம் மனுஷன் இல்லையா? எங்க பிள்ளைகள்லாம் எப்படி வராங்க கோயில்ல? கல்யாணம் கட்டாரு கோட்டு சூட்டு டை போட்டுக்கிட்டு வராங்களா? சொல்லி கொடுத்தோம் நம்ம. ரிங்கல் தூபே மிஷினரிகள்லாம் நல்லா உடுத்துக்கிட்டு வாடா.
நீ வணங்குகிற கடவுள் சூப்பர் கடவுள், ஸ்டைலா போகல, நீ துணி உடுக்காம போற, நல்ல காலம் வேஷ்டி மட்டுமாவது உடுத்துட்டு போற. இது வருத்தம் தான் எனக்கு. என் மந்திரிக்க ஃப்ரெண்டு வந்தா சொல்லுங்க, நீங்க கையெல்லாம் திமுக அடிக்கிறீங்க, காங்கிரஸுக்கு அடிக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. இது எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம். நான் போக மாட்டேன். எனக்கு இந்த கோயில்கள் எங்க குடும்பத்தில் உண்டு, நான் உள்ள போக மாட்டேன். டொனேஷன் கொடுப்பேன், உள்ள வர மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே அமைச்சர்களிடம் இந்த வருத்தம் உண்டு.
மக்களே, george ponnaiah சர்ச்சை கருத்து பேசினார் அப்படின்னு பயங்கரமாக மீடியாக்களில் பேசப்பட்டு இருந்துச்சுல, அந்த ஒவ்வொரு ஃபுட்டேஜும் ஷோ பண்ணிட்டேன். இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க, அவர் கரெக்டாக தான் பேசியிருக்காரா இல்லைனா அவரோட கருத்துக்கள் உண்மையாக மேபி இருந்தாலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கான்னு சொல்லிட்டு. இதில் ஃபைனல் டெசிஷன் மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன். இவர் பேசின அந்த ஒட்டுமொத்த வீடியோ காட்சி இருக்குல்லங்க, இதை அப்படியே சின்ன சின்னதாக எடிட் பண்ணி பல பேரை வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், அவரோட பேச்சு ஒன்று ஒன்றும் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு வீடியோ எந்த அளவு ட்ரெண்ட் ஆகுதோ அதனால் நேர்மறையான விளைவுகளை ஏற்படலாம், எதிர்மறையான விளைவுகளை ஏற்படலாம். இவருக்கு ஏற்பட்டது எல்லாமே எதிர்மறையான விளைவுகள் தான். கன்னியாகுமரி போலீஸ் ஸ்டேஷன்ஸில் பாஜகவினர் திரள ஆரம்பிச்சிட்டாங்க, இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது பத்தாதுன்னு இந்தி இயக்கத்தோட நிர்வாகிகள் இருப்பாங்களா, அவங்களும் ஜார்ஜ் பொன்னையாவுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாரோட அல்டிமேட் புகார் என்ன தெரியுமாங்க? மத மோதலை உருவாக்குற மாதிரி george ponnaiah பேசியிருக்காரு, அவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு 30க்கும் மேற்பட்ட புகார்கள் தொடர்ந்து பதிவு பண்ணப்பட்டுச்சு. இது ஒரு கட்டத்துல அருமனை காவல் நிலையத்துல வழக்குகளா பதிவு பண்ணப்பட்டுருச்சு. வழக்குகள் ஓகேவா, ஒரு வழக்கு கிடையாது, வழக்குகள் 7 பிரிவுகளின் கீழே வழக்குகள் ஒன்றன் பின் ஒன்றா பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான 4 பிரிவுகள் பார்த்தீங்கன்னா, சட்ட விரோதமாக கூடுதல், ஜாதி மத இரு தரப்பினர் இடையே விரோதத்தை உருவாக்குதல், பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்துதல் அண்ட் மத நம்பிக்கைகளை அவதூறு செய்தல். குற்றச்சாட்டுகள் என்னென்னலாம் சுமத்தப்பட்டுச்சு அதை பத்தி பார்த்துட்டோம் ஒரு பக்கம். அப்படியே பேரலா இன்னொரு பக்கம் george ponnaiah தரப்பு விளக்கம் என்ன அதை பத்தியும் பார்த்தலாம். இப்போ george ponnaiah அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டேன், பேசினேன், ஒத்துக்கிறேன். ஆனா மத உணர்வுகள் புண்படும்படி நான் எதுவுமே பேசலை. நான் பேசின விஷயங்களை பல பேரை எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் பேசினதுல தப்பு இருக்குன்னு யாராவது நினைக்கிறீங்கன்னா நான் இனிமேல் இந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறேன், இனிமே நான் என்ன திருத்திக்கிறேன்னு இவர் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப பெருசா ஆரம்பிச்ச விஷயம் இவர் வருத்தம் தெரிவிச்சதுனால கொஞ்சம் சைலண்டா போக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அவர் பேசிய கருத்துக்கள் இருக்குல்ல, அது கேட்க கேட்க பல பேரும் பிரச்சனை எழுப்பதான் யோசிப்பாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலங்க. தமிழக அரசு இந்த விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். எதுக்காக சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு நபர்கிட்ட உங்க ஃப்ரெண்டோ இல்ல தெரிஞ்சவங்க கிட்டயோ ஒரு கருத்தை என்ன வேணாலும் நீங்க தெரிவிச்சுக்கலாம், தப்பே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. எந்த தலைவரை பத்தி நீங்க எதனாலும் அங்க பேசிக்கலாம். ஆனா பொது வெளியில வந்து மைக்கை பிடிச்சி பேசுறப்ப ஒரு சில வார்த்தைகளை பார்த்து தான் பிரயோகப்படுத்தணும்.
ஏன்னா முன்ன கூட பரவாயில்ல, இப்போ டிஜிட்டல் யுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த பப்ளிக் ஈவெண்ட்டில் பேசினாலும் அது அப்படியே வீடியோ ரெக்கார்டாக கையில் பல பேர்கிட்டே மாட்ட ஆரம்பிச்சிடுது. அது கையில் கிடச்சிதுன்னா பல பேர் எடுத்து ஷேர் பண்ண தான் செய்வாங்க. பிரச்சனை இல்லாத ஒன்றத்தை கூட பிரச்சனையாக மாற்ற முடியும். அப்பேற்பட்ட டிஜிட்டல் யுகத்தை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் கருத்தை தெரிவித்தாலும் சர்ச்சை கருத்தாக மாறும். சர்ச்சை கருத்தை தெரிவித்தா என்னவாக யோசிச்சு பாருங்க. ஸோ அரசியல் தலைவர்கள் யாராவது வீடியோ பார்க்குறதா இருக்கட்டும், நடிகர்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா இருக்கட்டும், இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருங்க. பொது வெளியில் நீங்கள் எதை பேசுகிறதா இருந்தாலும் வார்த்தைகளை மைண்டுக்குள்ளே எடிட் பண்ணி அதுக்கப்புறம் வெளியே ஃபைனல் அவுட்புட்டாக கொடுங்க. அவசரப்பட்டு கொடுத்துறீங்க அப்படின்னா இது போல் பிரச்சனை சந்திக்க வேண்டியதுதான். அடுத்த விஷயம் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.